Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தினா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வருங்க. அகண்ட தீபம் எப்படி ஏற்றுவது? ஒரு அடி கனமான அகலமான அகல் விளக்கை எடுத்துக்கிட்டு அதை சுற்றி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அது நிறைய நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி ஒரு பெரிய பஞ்சுத்திரியோ நூல் திரியோ போடலாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணப்பலகையை வச்சு அதில் பச்சரிசி மாவால் கோலம் போட்டு கொஞ்சம் பச்சரிசி அதில் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த அகல் விளக்கை எடுத்து வைக்கணுங்க. இது அகண்ட தீபம் ஏற்றுதல் முறை. இந்த அகண்ட தீபத்தை நவராத்திரியினுடைய முதல் நாள் ஏத்துறீங்க. அது தொடர்ந்து ஒன்பது நாட்கள் வீட்டில் எரிவது மிகவும் நல்லது. தீய சக்திகள், துஷ்ட சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வெளியில ஏறி வீட்டில் சந்தோஷமும் அமைதியும் நிம்மதியும் செல்வமும் அதிகமாகுங்க. தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அணைஞ்சிட்டாலோ இல்லை திரி பத்தாம போனாலோ ஒரு புது திரியை எடுத்து திரும்பவும் வச்சு நம்ம ஏற்றிக்கலாங்க. ராத்திரியில தீபம் அணைஞ்சிடுச்சு பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு தெரியல அப்படின்னு பயப்படாம, அம்மன் எப்பவுமே யார்கிட்டையுமே கோச்சிக்க மாட்டா இல்லையா? ஒரு தாய் இருந்தா அவளுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அம் அம்மாவை எது சொன்னாலும் எது செய்யலைனாலும் திட்ட மாட்டா, அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்க மாட்டா. அது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நாங்கள் வெளியில போறவங்க இது மாதிரி செய்ய முடியாதுன்றவங்க மாலை நேரம் ஆஃபீஸ் விட்டு வந்து விளக்கு ஏற்றிட்டு அதை நீங்கள் காலையில் ஆஃபீஸ்க்கு போகிற வரைக்கும் எரிய விடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் குளிர் வச்சுட்டு திரும்பவும் அதே மாதிரி ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன நைவேத்தியம் செய்கிறீங்களோ அதை வச்சு கும்பிட்டுட்டு வரலாங்க. அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், லலிதா அஷ்டோத்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம், இது மாதிரி நிறைய உட்காந்து படிக்கலாம். இதெல்லாம் பாராயணம் செய்யறதுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க ஓம் பார்வதியே நமக, ஓம் லக்ஷ்மியே நமக, ஓம் சரஸ்வதியே நமக அப்படின்னு சொல்லி கற்பூரம் ஏற்றி கையெடுத்து கும்பிடும்போது முப்பெரும் தேவியரும் சகல வளங்களையும் அள்ளி தருவார்கள். தீபம் ஏற்றினாலே அதில் மகாலட்சுமி குடியிருப்பான்ட்டு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அகண்ட தீபம் ஏற்று ஏற்றுவதால முப்பெரும் தேவியரும் வீட்டில் குடியிருப்பார்கள்.
வற்றாத செல்வமும் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். எதிர்மறை ஆற்றல்கள் வெளியே போய் நேர்மறையான எண்ணங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த வீட்டின் வளம் பெருகிட்டு தான் இருக்குங்க. அகண்ட தீபம் ஒன்பது நாளும் எங்களை தொடர்ந்து ஏற்ற முடியாதுன்னு சொல்கிறவங்க கடைசி மூணு நாள் இல்லை கடைசி ஒரு நாளாவது அந்த நாள் முழுவதும் அகண்ட தீபத்தை ஏற்றலாங்க. கொலு வச்சாலும் கலசம் வச்சாலும் அகண்ட தீபம் ஏற்றினாலும் எளிய முறையில் பூஜை செய்தாலும் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் சுமங்கலிகளை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு பழம் மஞ்சள் பூவு ஒரு மஞ்சள் கயிறு வச்சு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு பென்சில், பேனா, நோட்புக்கு, கலர் பென்சில் இது மாதிரி உங்களால் எது முடியுதோ அதை வாங்கி கொடுக்கலாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க உங்களால் முடிஞ்ச தாம்பூலத்தை கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் கோயிலில் வரவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லையா வேலைக்கு போகிறவங்க ஹேண்ட் ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கிட்டு வழியில் பார்க்குறவங்களுக்கோ இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ்க்கோ கொடுக்கலாங்க. எப்படி நீங்கள் கும்பிட்டாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்பவள் அம்மன் இல்லைங்களா? ஒரு அம்மா மனசார கும்பிடும் பொழுது எல்லா நலன்களையும் தருவாள். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் தோழிகளே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.